அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 708வது நாளை எட்டியிருக்கிறது. நாம் எட்டியிருக்கிறது என்று சொல்லும்போது அந்த போராளிகள் எவ்வளவு சிரமத்தோடு அதை தாக்குப்பிடித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான். ஆனால் மிகவும் லாவகமாகவே எதிரிகளை எதிர்த்து நிற்கிறார்கள். நேற்றும் ஜபாலியாவை நீங்கள் இந்த 708 நாளும் ஜபாலியா, கான்யூனுஸ் இதை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். சிரியாவை பிடிப்பேன், லெபனானை பிடிப்பேன், சவுதியை பிடிப்பேன், கத்தரை பிடிப்போன்னு சொல்லக்கூடியவன் இந்த ஜபாலியா முனிசிபாலிட்டியை இன்னும் அவனால் முடிக்க முடியல. நான் முனிசிபாலிட்டின்னு சொல்லும்போது சிலர் வந்து அதை ரொம்ப குறைச்சி காட்டுதான் நினைக்கிறாங்க. இல்லை, உண்மையிலே முனிசிபாலிட்டி. நான் சில நேரங்களில் தகவல் சொல்லும்போது அந்த முனிசிபாலிட்டியோட சேர்மன் கொடுத்த அறிக்கைகளை நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல் நேற்று ஜபாலியாவில் 2 தாக்குதலை அடுத்தடுத்து தாக்கி இருக்கிறார்கள். நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். இப்போ ஒரு புதிய யுக்தி என்னன்னா, எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடினான், அதில் நிறைய ஆயுதங்கள் கிடைக்குது. அடுத்தது Al Qassam brigades, Saraya Al Quds brigades 2 பேரும் சேர்ந்து கான்யூனிஸில் எர்சிஜி ஹில்ஸ் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பயங்கரமான தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் வாகனங்களின் மீது. வாகனங்கள் எரிந்திருக்கின்றன. எத்தனை பேர் இறந்தார்கள் என்ற தகவல் இல்லை. நமது கணக்கில் ஜபாலியாவில் இராணுவ நோக்கர்களும் சில பத்திரிகையாளர்களும் சொல்வதை பார்க்கின்ற போது 20-25 பேர் ஜபாலியாவிலும், இங்கே குறையாமல் ஒரு 23 பேரும் அழிந்தும் காயம்பட்டும் இருப்பார்கள். அடுத்தது ஸ்பெஷல் ஐடிஎஃப் ஃபோர்ஸஸ் இன்னும் ஒன்றை கொண்டு வந்திருக்கான். இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய சிறப்பு பிரிவு என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை எதற்கு என்று சொன்னால், கான்யூனிஸுக்கு பக்கத்தில் உள்ள ரெதுவான் நெய்பர்ஹுட், அதில் காசா சிட்டிக்கு உள்ளால ஷேக் ரிதுவான் நெய்பர்ஹுட்டில் ஏதோ டனல்ஸை கண்டுபிடிச்சாங்களாம். அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறார்கள். அது டனல்ஸ் இல்லை, அழித்திருக்கிறார்கள் அத்தனை பேரையும். அடுத்தது இஸ்ரேலிய இராணுவம் இதில் வாங்கிய தாக்குதலில் சில பொருட்களை விட்டு சென்றார்கள் சொல்லாங்க. ஆயுதம்னு சொல்லலை, சில பொருட்களை விட்டு சென்றார்கள். அதை இஸ்ரேலிய போராளிகள் குழுக்கள் பொறுக்கி சென்றன. அதில் ஹீப்ரு மொழியிலும் இதர மொழியிலும் எழுதப்பட்டிருந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது மோசஸ் ஸ்டாஃப். மோசஸ் ஸ்டாஃப்னா இப்போ என்ன செய்கிறாங்க, மோசஸ் ஸ்டாஃப்னு சொன்னாலே லோன் உல்ஃப் அட்டாக், தனி மனித தாக்குதல். அது எங்கே நடத்துறீங்க? அல் செய்தூன், ஜபாலியா, இந்த ரெண்டு இடத்துலையும் சிங்கிள் மேன் ஆர்மி போய் அவங்களுடைய மெர்காவா டேங்கை அழித்திருக்கிறார்கள். அதாவது தூரத்திலிருந்து ஒன்று சுட்டிருக்கான், இன்னொன்று மேலே ஏறி ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் வச்சுக்கிட்டு ஓடி வந்துடுறான். இந்த ரெண்டு பேருமே அழியவில்லை. அந்த லோன் உல்ஃப் டாக்கு பெரும்பாலும் போகிறவன் ஷஹீதாகணுங்கிற எண்ணத்திலே போகிறான், சில நேரங்களில் ஷஹீதாகிறான். இந்த ரெண்டுலேயும் ஏதும் ஷஹீதுகள் ஆன மாதிரி தெரியல. அடுத்தது இஸ்ரேலுடைய rehabilitation division of ministry of security, பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய ரீஹாபிலிட்டேஷன் டிவிஷன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் 20,000, எவ்வளவு 20,000 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதற்கு இணையான ஒரு எண்ணிக்கை சைக்காலஜிக்கல் ட்ராமாக்கு உட்பட்டு இருக்கிறார்கள், அதாவது மனநிலை பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை இவர்கள் திடீரென்ற இந்த அறிக்கையை விடுவதற்கு காரணம், அங்கே ஹெல்த் கேருக்கு போதிய வசதிகள் இல்லை. ஷார்ட்டேஜ் ஆஃப் கேர் வந்து ஒரு பெரிய அளவில், அதாவது மருத்துவ வசதிகள் இல்லாது அவர்களை இன்னும் அதிகமான பாதிப்புகளுக்கு உள்ளாக்குகிறது. இதையெல்லாம் அதற்கு பிறகு அதை தொடர்ந்து இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வேலை செய்கின்ற இன்னும் அழைப்புகள் வரப்பெற்ற இராணுவத்தினருடைய வீடுகளில் இருந்து மிகப்பெரியதொரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அது என்ன சொல்கிறாங்கன்னா, 200 சிப்பாய் கலகங்கள் நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த 200 சிப்பாய் கலகத்தை சொல்லிவிட்டு பாலஸ்தீன் கிரானிக்கல் என்ன சொல்லுதுன்னா, 2000 ஹிஸ்புல்லாவுடன் தோற்று ஓடும்போது இதே ஒரு நிலைதான் இஸ்ரேலுக்கு இருந்தது. நிறைய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டார்கள். போராளிகளுடைய இராணுவத்தினருடைய குடும்பங்கள் வீதியிலே வந்து பெரிய அளவில் போராடி கொண்டிருந்தன. இதுவெல்லாம் நடக்கும்போது அவர்கள் சரண்டர் ஆகியிருக்கிறார்கள் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். சமீரும் அதை தான் சொல்லியிருக்காரு. நம்ம காசாவை ஒருவேளை குண்டு போட்டு குண்டு போட்டு உள்ளே போய் ஆக்கிரமிச்சா கூட ஹமாஸை டிஃபீட் பண்ண முடியாது. ஏன்னா அவன் எங்கே இருக்கான்னு நமக்கு தெரியாது, எப்படி வாரான் எப்படி தாக்குறான்னு தெரியாது. இது வந்து இனிமேல் ஒரு சிட்டியை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி அதை கம்ப்ளீட்டாக நம்ம ஆக்குப்பை பண்ணிட்டோம், நம்ம ஆக்கிரமிப்பு கீழ் கொண்டு வந்துட்டோம். ஏற்கனவே ஆக்கிரமிப்பு தான், படம் தான், அது கொண்டு வந்துட்டோம் என்று சொல்வதற்கு 6 மாதங்கள் வரை வரலாம். இது 2028 வரைக்கும் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தொலைநோக்கோடு ஒரு கணக்கை சொல்லியிருக்காரு. அவருடைய வாதத்தை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இஸ்ரேலுடைய செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, 2028 வரை போயிட்டா 1 லட்சம் பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு போக வேண்டியது இருக்கும் என்று ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுக்குறாங்க. அடுத்தது, இவர்களை எல்லாம் இப்பொழுதே பாதுகாப்பதற்கு நமக்கு மருத்துவம் செய்வதற்கு பொதுவான மருத்துவ வசதிகளும் இல்லை, மருத்துவர்களும் இல்லை. ஏன்னா மருத்துவர்களில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டெல்லாம் அவன் பாட்டுக்கு போயிட்டான். இஸ்ரேலில் இருந்து நிறைய பேர் இஸ்ரேலை விட்டு வெளியில் போயிட்டு இருக்காங்க. இவன் 23 லட்சம் காசா பாப்புலேஷனில் ஒரு 3 லட்சத்தை அப்படி இப்படின்னு கஷ்டப்படுத்தி இருந்தாலும் கூட 20 லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே இதுவரைக்கும் போனது 30 லட்சத்துக்கு மேலே இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அவங்க திரும்ப வரமாட்டாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, அவர் இங்கே எந்த நாட்டில் போய் தங்கி இருக்கிறாங்களோ அந்த நாட்டில் அசைலம் சீக்கர்ஸு வந்து வெளியில் வரட்டு அப்படின்னு சொல்லி யூதர்களாக இருந்தால் வெளியில் வரட்டுன்னு ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். இஸ்ரேலுடைய பிரசிடெண்ட்டு ஹெர்சாக் என்பவர் அண்மையிலே நமது ஆங்கில நாட்டுக்கு போயிருந்தார். அங்கே பயங்கரமான எதிர்ப்பு. அவர் சொல்கிறாரு, நமது நாட்டுக்கு இதுவரைக்கும் இவ்வளோ பெரிய வெறுப்பு வெளிப்பட்டதில்லை நமது ஆதரவாளர்கள் நாட்டிலேயே. ஆகவே இந்த யுத்தத்தை நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நெதன்யாகு ஜெயிலுக்கு போகிறதுக்கு அவன் ப்ரிப்பேர் ஆகலைன்னா, அதெல்லாம் நீங்கள் ஜெயிலில் போட மாட்டேன்னு சொல்லலைன்னு சொன்னால் அவன் யுத்தத்தை தொடர்ந்துட்டு தான் இருப்பான். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் 1500 இளைஞர்களை கைது செய்து இருக்கிறார்கள். இந்த இளைஞர்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்கியதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதில் நேற்று 10 ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. 10 ஆபரேஷன் அல் குத்ஸும் அல் காசமும் தான் பண்ணியிருக்காங்க. அதில் யாருமே குடிபட்டதாகவோ காயம்பட்டதாகவோ செய்திகள் இல்லை. அடுத்தது ஹூத்தீஸுக்கு வந்தால் நேற்று எலியாத் துறைமுகத்தை மீண்டும் தாக்கி இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பதுங்கு குழிக்கு போன வண்ணமாக இருக்கிறார்கள். அவங்க சொல்லாங்க, ராத்திரி எவ்வளோ எத்தனை தடவைடா முழிச்சு முழிச்சு பதுங்கு குழிக்கு ஓடுறதுன்னு கேட்குறாங்க. அடுத்தது ராமோன் ஏர்போர்ட்டையும் தாக்கியிருக்கிறார்கள். அல் நகாப் என்ற ஏரியாவையும் தாக்கியிருக்கிறார்கள். நாகிங்கிற இடத்துல இருந்த இஸ்ரேலிய அணு உலையை முற்றாக அழித்திருக்கிறார்கள். இது ஒரு வாரமாக அதுக்கு மேலேயே தாக்கிட்டு இருந்தாங்க, அது அழிந்திருக்கிறது. அடுத்தது வாடி அரேபியாங்கிற இடத்துல மிகப்பெரியது ஒரு அராபா, வாடி அராபாங்கிற இடத்துல ஒரு ட்ரோன்ஸை விட்டு தாக்கியிருக்கிறாங்க. இதில் நிறைய ட்ரோன்ஸ் வந்தது, நாங்கள் ஹெலிகாப்டரை விட்டு தடுத்துட்டோம்னு இஸ்ரேல் ஒரு கதையும் சொல்லுது. இது எல்லா தாக்குதலுக்கும் சொல்லுது தான், அதுக்கு ஒரு டேமேஜஸையும் சொல்லத்தான் செய்யுது. அடுத்தது நம்ம இந்த அரபு நாடுகள் இருக்கு பாருங்க, கத்தர் அடி வாங்கிட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே போய் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல, இங்கே வந்திருக்கான் கூப்பர் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்த அமெரிக்காவில் இருந்து ஒருத்தன் அங்கே வந்திருக்கான். அவன் சொல்லியிருக்கான், இனிமேல் உங்கள் மேலே எதுவும் தாக்குதல் நடக்காமல் நம்ம ஒரு புது எக்ரிமெண்ட் போட்டுக்கிடுவோங்க. இவனும் அந்த அமெரிக்கா காலை பிடிக்கிறது தான் இருக்கிறான். இப்போ நேற்று நான் அவங்கள்ட்ட ஒரு செய்தியை சொன்னேன். அரபு ஒரு பொலிட்டிக்கல் செக்யூரிட்டி இஸ்லாமிக் கோயலேஷனை கிரியேட் பண்ணுவோம்னு லார்ஜானி சொன்னார். இப்போ அதை ஈராக் ஒத்துக்கிட்டு இருக்கு, அது ஒன்று நமக்கு வேணும்.
அந்த அப்படி ஒரு பாதுகாப்பு இருந்தால் நம்ம இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு உடனே பதிலடி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் எகிப்து என்ன சொல்லுவேன்னா, அந்த இஸ்லாமிக் கண்ட்ரிஸுங்கிறத எடுத்துக்கிட்டு இஸ்லாமிக் கோயலேஷங்கிறதையும் மாற்றிக்கிட்டு அரபு மிலிட்டரி ஃபோர்ஸ் ஒன்றை கிரியேட் பண்ணுவோம். அப்போ தான் காலில் உள்ளதுக்கு ஒட்டுமொத்தமாக காலில் உள்ளதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ இவனை திருந்தவும் மாட்டான், திரும்பி அடிக்கவும் மாட்டான். அப்படி அடிக்க முடியாது. இன்னும் பாதுகாப்பு அக்ரிமெண்ட்டுன்னு இவன் பணத்தை பிடுங்கிறது தான் கூப்பருங்கிற டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஆள் அமெரிக்காவிலிருந்து இங்கே வந்திருக்கான். இதே நேரத்தில் மார்கோன் ருபியோங்கிற வெளிவிவகாரத்துறை செக்ரட்டரி இஸ்ரேலுக்கு வந்திருக்கான். எதுக்கு தெரியுமா? இஸ்ரேலுக்கு இன்னும் எப்படி ஹெல்ப் பண்ணுறது, இந்த தாக்குதலை மேற்கொண்டு தொடர்வதற்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவதுங்கிறத ஆலோசிக்க. அப்போ இந்த அரபு நாடுகள் விழித்து கொள்ள மாட்டான். இப்போ ஐரோப்பிய நாடுகளில் நேற்று 100 சிட்டிகளில் மாபெரும் ஊர்வலங்கள் நடந்திருக்கிறது. அதில் சில இடங்களில் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. காசாவுக்கு உணவு போகும் வரை நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம்னு இருக்கிறாங்க. இந்த அரபு நாடுகள் இப்படி அமெரிக்காவும் இஸ்ரேலையும் சுற்றியே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. இதுதான் உலகத்தில் நடக்கிற மிகப்பெரிய துரோகம். இதில் நம்ம பார்க்க வேண்டியது, இஸ்லாம்னு சொன்னால் இந்த அரபு நாடுகளுக்கு மிகப்பெரிய அலர்ஜி. காரணம், இவங்க இருக்கக்கூடிய ஆட்சி முறை வந்து இஸ்லாத்துக்கு எதிரானது. நம்ம இஸ்லாம்னு போயாச்சுன்னா அப்புறம் இஸ்லாமிய ஆட்சி முறைன்னு சொன்னாங்கன்னா நம்ம இவ்வளோ சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு. அப்புறம் அந்த பிரியாணி சபை ஒன்று சொன்னோமே, அது கூடியிருக்கு. அந்த பிரியாணி சபை வந்து காசாவை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் கத்தரை தாக்குவதை பற்றி நிறைய பேசியிருக்கு. அப்போ அதுவும் பீட்டிங் the push, அதுவும் குதிரை அடிக்கிறதை தவிர பாம்பை அடிக்கவில்லை என்பதுதான் அதனுடைய முடிவு. எல்லாரும் சேர்ந்து காலில் உள்ளதை பற்றி தான் ஆலோசிச்சுட்டு போயிருக்காங்க. ஆகவே OIC எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னா பாலஸ்தீனை மீட்பதற்காக. அதனுடைய வெரி பர்பஸ் is defeated. இப்போ அதை தூக்கி பிடிக்கிறது இந்த இஸ்லாமிய போராளிகள் தான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.